தெரியாத மரணங்கள் தெளிகின்றோமே அப்படிங்கிறார் சுவாமி தேசிகன். இந்த மறையினாலே மறைஞ்சு இருக்கிறது. உபநிடத்தினுடைய அர்த்தம் யாரால தெரிஞ்சுக்க முடியும்? சுவாமி அதிகரண சாராள் சாய்க்கிறார், கம்பீரே பிரம்மபாகே கணயிதும் அகிலம் கப்பிரவீன பிரமேயம். கப் பிரவீனஹ பிரமேயம். கம்பீரமான பிரம்ம பாகத்துல யாரால் அதனுடைய பிரமேயத்தை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி. யாராலுமே முடியாது. ஏதோ உபநிடத்தை பத்தி சொல்லிச்சேன், பிரம்ம தத்துவத்தை தெரிஞ்சுட்டியா அப்படின்னு கேட்டாக்கா, தெரிஞ்சுட்டேன்னு ஒருத்தன் சொன்னான்னாக்கா அவனுக்கு தெரியலேன்னு அர்த்தமா? தெரியலேன்னு சொன்னா அவன் தெரிஞ்சுட்டான்னு அர்த்தம். ஏன்னா பிரம்மத்தை யாராலுமே தெரிஞ்சுக்க முடியாது. ஏதோ நமக்கு இருக்கிற அல்ப ஞானத்தினால இவ்வளவுதான் பிரம்மன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதை காட்டிலும் வசந்தது, நாம் நினைக்கிற பிரம்மத்தை காட்டிலும் வசந்தது அது. அதனால உபநிடத்தினுடைய சூக்ஷ்மார்த்தங்களை யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆகவே இந்த மணிப்பிரவாள பத்ததியில சொல்றதுன்றதுதான் நம்ம மகான்களுடைய வழக்கம். ஆக இந்த தமிழ் இலக்கியம் அதுல ஸ்ரீமத் ஆண்டவன் ரொம்ப அற்புதமா பண்ணுகிறது. அதுலயும் ஸ்ரீமத் இன்னைக்கு வந்து ஸ்ரீராமநவமி, ஸ்ரீராமனுடைய அவதாரம் இன்னைக்கு அத்தியுதமா இருந்தது. பெங்களூர்ல ஆண்டவன் ஆசிரமத்துல கார்த்தால திருக்குடந்தை திருநட்சத்திரமும் மத்தியானம் ஸ்ரீராமநவமி ஆராதனமும் அவ்வளவு நாள் எவ்வளோ ஸ்ரீ வைஷ்ணவாள் அவ்வளவு நல்லா இருந்தது. அந்த பெருமாளுடைய அவதாரத்தை சொல்லச்ச சுவாமி திருக்குடந்தை ஆண்டவன்லாம் உபன்யாசம் பண்ற அத்தனையும் இப்ப விஞ்ஞாபிக்க போறதுதான் திருக்குடந்தை ஆண்டவன் அங்கங்க இந்த மாதிரி விஷயங்களை உபன்யாசம் பண்ணதுதான். அதுதான் விஞ்ஞாபிக்க. சுவாமி வந்து சேர்க்கிற என்ன பண்ணாலும் பிராஜாபத்திய புருஷன் அஸ்வமேத புத்திரகாமேஷ்டி யாகம் ஆச்சு, அஸ்வமேத யாகம் ஆயிடுத்து, புத்திரகாமேஷ்டி யாகம் முடிஞ்சிடுத்து. பிராஜாபத்திய அதுல அற்புதமான தீர்த்தம் இருந்தது, பாயசம். அதை எடுத்துன்னு எழுந்துருவான். அது எப்படி இருக்குன்னா சொர்ணமயமான கலசமா இருக்கு. ஆனா அதை மூடி எப்படி இருந்தான் தெரியுமா? வெள்ளியான மூடி ஆகுதுதான். வெள்ளியாக மூடி. என்ன அவதாரம்? ஏன் அது வெள்ளி? இவ்வளவு பெரிய குடம் இருக்கச்சே அந்த குடத்துக்கு மூடி ஒண்டி ரஜத்தமயமா இருக்கணுமா? வெள்ளிமயமா இருக்க வேண்டாமே, அதுவும் சொர்ணமயமா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு கேட்டுண்டாக்கா அப்படி இல்லையா? இந்த வெள்ளிங்கிறது தங்கத்தை காட்டிலும் குறைஞ்சது தானே. அதெல்லாம் எப்படின்னாக்கா ஐகிக பலம் மாதிரியா.
ஒரு சுவாமி தேசிகன் உதாரிக்கிறார், ஒரு ரத்னமயமான ஒரு ஆபரணம் இருக்கு. அந்த ஆபரணத்தை ஒரு பட்டு சீலையில சுத்தி வச்சிருக்கார், பட்டு பை அதுல வச்சிருக்கார். அந்த ரத்னத்தை ஆசைப்படுவானா, அந்த பட்டு பைய ஆசைப்படுவானோ? ரத்னத்தை தானே ஆசைப்படுவான். அத மாதிரி இந்த வெள்ளியை சில பேருக்கு ஆசை வந்துருவான். ஏன் அப்படின்னு அஜ்ஞானம். அஜ்ஞானத்தினால வெள்ளி பேர்ல ஆசை வந்துடும். அந்த அஜ்ஞானத்தை காமிச்சு கொடுக்கறது தான் அந்த வெள்ளின்றது மேல இருக்கிற முடியும். அதை எடுத்துட்டாக்கா உள்ள அற்புதமான பாயசம் இருக்கு. அதி மதுரம் மதுராதிபதி அகிலம் மதுரம். அந்த மதுராதிபதியான பகவான் உள்ள இருக்கான், அந்த பாயசத்துக்குள்ள சூக்ஷ்மமா ஒளிஞ்சிட்டு இருக்கான். அததான் சேர்த்துட்டு போறா கௌசல்யா. அதுல இருந்துதான் ஸ்ரீராமன் அவதரிக்க போற. அதனால அந்த ராமனை அடையணும்னு வச்சுக்கோங்க, இந்த அஜ்ஞானமாகிற வெள்ளி போகணுமா. அந்த வெள்ளி போயிடுச்சுனாக்கா அழகா பெருமாளை அவதரிச்சிருவார். அந்த பெருமாளை அனுபவிக்கிறதுன்றது எப்பேற்பட்ட பாக்கியமா இருக்கும், நமக்கு எப்பேற்பட்ட பாக்கியமா இருக்கும். அதுதான் இந்த இடத்துல வெள்ளி மூடியோட வந்துதான். இது பாருங்க, பொதுவா ஒரு குடம், அந்த குடத்துல சொர்ணமயமான குடம், அது பேர்ல ஒரு வெள்ளி மூடி இருக்கு, அவ்வளவுதான். ஏன் அது எப்பேற்பட்ட சூக்ஷ்மமான அர்த்தம் இது இருந்தது. இதை வந்து சொல்றதுன்றது திருப்பதியானவரால் தான் சொல்ல முடியும். எத்தனையோ மகான்கள் இருக்கலாம், அதுக்கு சூக்ஷ்மார்த்தங்களை சொல்றதுன்றது இது திருப்பதியானவரால் தான் முடியும்.